இன்றைக்கி வந்து சம்மர் டைமில் ஒரு சூப்பரான ஒரு Watermelon ஜூஸ் தாங்க பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு Watermelon எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அரைவாசிக்கு எடுத்திருக்கேன். இப்போது பாதி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம கரண்டியால் இந்த மாதிரி எடுத்துக்குவோம். இப்போ வந்து உங்களுக்கு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஜூஸ் தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும். நான் வந்து இதில் வந்து ஜீனி ஆட் பண்ணியிருக்கேங்க. 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து அடித்து எடுத்துக்கலாம். 2 பல்ஸ் மூடு விட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டி இந்த மாதிரி ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். நம்ம இதில் சீடெல்லாம் இருக்குங்க, அதனால் வந்து இது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். அதனால் நமக்கு ஜூஸ் மட்டும்தான் தேவை. அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்குவோம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற ஜூஸையும் அந்த மாதிரி போட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம டம்ளரில் ஊற்றிடலாங்க. ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட எக்ஸ்ட்ரா வந்து 2 பொருள் சேர்த்துருக்கோம். இதை வந்து டேஸ்ட் இன்னும் கூட்டி கொடுக்கும். இப்போ வந்து வெயிலுக்கு வந்து உடம்பு ஹீட்டை தணிக்கிறதுக்காக நம்ம வந்து பாதாம் பிசின் சேர்த்துவோம். அதை தான் இப்போ சேர்த்துருக்கேன். நைட்டே ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சப்ஜா சீடு வந்து சேர்த்துருக்கேங்க. பாதாம் பிசின், சப்ஜா சீடு, அவ்வளோதான். ஐஸ் போட்டு அவ்வளோதாங்க குடிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான ஒரு டேஸ்ட்டான ரெசிபியோடு அடுத்து.